மொழியை பற்றியும் தெரியாத நவீன கால குழந்தைகளுக்கு அதன் பெருமையை சொல்லித்தரும் விதமான நகைச்சுவை கலந்த ஒரு கற்பனை நாடகம் தமிழ் மரபுகளை தேடிய காலப்பயணம். கண்டுகளியுங்கள்.
காட்சி 1, தருணின் லிவிங் ரூம். தமிழ் கலாச்சாரத்தை நேசிக்கும் பாட்டி நவீன கால பேரன்களுக்கு கலாச்சாரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறார்.
Wow, pizza, burger and video games. Life is perfect.
ஆமா ப்ரோ, இந்த நியூ கேம் சூப்பரா இருக்கு. என்னோட ஹை ஸ்கோரை பாருங்க.
நான் வந்து அது சீக்ரெட் லெவல் அன்லாக் பண்ணிட்டேன். அதனால நான் இப்போ கேமோட லெஜண்ட்.
ஐயோடா, உங்களுக்கு எப்பவுமே இந்த கேஜெட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நம்மளோட தமிழ் கலாச்சாரம் பத்தி எதுவுமே தெரியாது.
பாட்டி, கலாச்சாரம் எல்லாமே ஓல்டு ஃபேஷன். இப்போ இன்ஸ்டா ரீல்ஸும் ஆன்லைன் கேம்ஸ் தான் ட்ரெண்டிங்.
எக்ஸாக்ட்லி, இந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாருக்கு நேரம் இருக்கு?
ஆமா ஆமா, உங்களுக்கு இன்ஸ்டா ஃபாலோ பண்றதுக்கு தானே நேரம் இருக்கு.
பாட்டி, ட்ரெடிஷனும் ஓகே தான், ஆனா இப்ப அது என்ன யூஸ்?
பாட்டி, தமிழ் கலாச்சாரம் என்னது?
நல்ல கேள்விக்கையா. உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் காமிக்கிறேன். நிலா, தமிழ் கால பயணத்து இயக்கு.
எது டைம் டிராவலா? பாட்டி, நீ சீரியஸா சொல்றீங்க?
ஐ, டைம் டிராவலா? வா ப்ரோ, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
பாட்டி, இது என்ன பிராங்கா? விஆர் ஹெட்செட் கொடுக்க போறீங்களா?
ஏய், நான் உங்க கூட வரேன்.
பாத்துக்கோங்க.
நேர பயணம் தொடங்க பட்டது. இலக்கு தமிழ்நாடு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு.
காட்சி 2, பண்டைய தமிழக கிராமம்.
யார் நீங்கள்? சோழ நாட்டில் நுழைய துணிந்தவன் யார்?
ஐயோ, நீங்கள் யார்?
கூல், இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேமா?
These graphics are way too real for a game.
நான் முருகன், ஒரு தமிழ் வீரன். கலாச்சாரத்துக்காக உயிர் கொடுப்பேன். உங்களுக்கு தமிழர் மரபுகளின் மகிமை தெரியுமா?
எஸ், எனக்கு பப்ஜி பத்தி தெரியும்.
ஓ, இவர் ஒன்றும் அப்டேட் ஆகல போல.
இல்ல, இது ஹிஸ்டரி அண்ட் பேட்டா வெர்ஷன் போல.
பப்ஜியா? அது என்ன பண்டிகை?
முருகா, இந்த பசங்களுக்கு ஆன்லைன் கேம்ஸ் தான் தெரியும். பொங்கலோ கார்த்திகை தீபமோ எதுவுமே தெரியாது.
பொங்கலா? உங்களுக்கு பொங்கல்னா என்னன்னு தெரியாதா?
ஸ்விக்கில ஆர்டர் பண்ணுவோமே அதானே?
இல்ல ப்ரோ, ஜொமேட்டோல.
இல்ல ப்ரோ, இந்த QR கோட ஸ்கேன் பண்ணி டவுன்லோட் பண்ணுமே அதானே?
ஐயோ ராமா, முருகன் அண்ணா, பொங்கல்னா என்னது? நல்ல கேள்வி பாப்பா. சூரியனுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்லும் பண்டிகை பொங்கல். அரிசி, வெல்லம், பசுனை ஆகியவற்றை பயன்படுத்தி பொங்கல் எனப்படும் சிறப்பு உணவை செய்கிறோம். நாங்கள் பொங்கலை கொண்டாடுகிறோம், சூரியனுக்கு நன்றி செலுத்துகிறோம், எங்கள் விவசாயிகளை மதிக்கிறோம்.
பொங்கலை பற்றி சொன்னதுக்கு நன்றி முருகன்.
வாருங்கள் அனைவரும், உங்களை கிராம திருவிழாக்கு அழைத்து செல்கிறேன்.
காட்சி 3, கிராமத் திருவிழா.
வணக்கம் காவேரி.
வணக்கம். தமிழ் புத்தாண்டு வந்துவிட்டது. இது தமிழ் புத்தாண்டு நேரம். குத்துவிளக்கு கோலம் பார்த்திருக்கிறீர்களா?
கோலமா? அதான ஆப்?
இல்ல இன்ஸ்டாகிராம் ஃபில்டரா?
அது ஏதோ ஆப் சேனல்ரா பரிசு இருக்குமா?
I love Joy. நானும் கோலம் போடலாமா?
கண்டிப்பா. கோலம் என்பது நம் வீட்டு வாசலில் போடும் ஒரு அழகான ஓவியம். அரிசி மாவால் கோலம் போடுகிறோம். ஏனென்றால் எறும்பு மற்றும் பிற உயிர்களுக்கு உணவாக பயன்படுகிறது. லட்சுமி தேவியை நம் வீட்டுக்கு வரவழைக்கும் ஒரு அழகான வழிமுறைதான் கோலம் போடுதல்.
இது ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கே.
This feels like festival carnival. I like this.
ஓ, தமிழ் கலாச்சாரம் இவ்வளவு அழகானதா?
ஆமா, உலகத்திலேயே பழமையாந்த மற்றும் உயிர்ப்போடு இருக்கிற மொழி நம் தமிழ் மொழி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
எழுத்து வழக்கிலையும் பேச்சு வழக்கிலையும் இன்னும் இருக்கிற மொழி நம் தமிழ் மொழி. அதான் அர்த்தம்.
இந்த லாங்குவேஜ்ல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்கு?
எனக்கு தமிழ் பேச மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு புரிய மாதிரி ஒரு ஷார்ட்ஸாவும் ரீல்ஸாவும் சொல்லுங்க.
ரெயில்ஸ் சட்டையா? அப்படின்னா என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நீங்க கூட்டு பண்ணுவீங்கல்ல, அதுதான்.
ஓ, உங்களுக்கு புரியுற மாதிரினா உங்க அம்மாவோட சகோதரிகளும் இல்லைன்னா உங்க அப்பாவோட சகோதரிகளும் என்னன்னு கூப்பிடுவீங்க?
அதுல என்ன இருக்கு? ஆன்ட்டி தான் கூப்பிடுவோம்.
இல்ல, தமிழ் மொழியில ஒவ்வொரு உறவுக்கும் தனித்தனி பேர் இருக்கு. அம்மாவோட சகோதரிய பெரியம்மா சித்தினும் அப்பாவோட சகோதரிய அத்தைனும் சொல்லுவாங்க.
Wow, really nice. நீங்க இவ்ளோ சொன்னீங்க, ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட். இப்போ நாங்க விளையாடுற மாதிரி ஆன்லைன் கேம்ஸ்லாம் உங்க கல்ச்சர்ல இருக்குதா?
ரோப்ளாக்ஸ்,
மைன்கிராஃப்ட், GTA 5 மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா?
இங்கேயும் ஆன்லைன் கேம்ஸ் தானே உங்களுக்கு?
தமிழ் கலாச்சாரத்துல இருக்கிற ஒவ்வொரு விளையாட்டும் ஒரு ஒரு காரணத்தோட தான் இருக்கும். ஆண்களுக்கு ஜல்லிக்கட்டு, பச்சை குதிரை, கில்லி, கபடி மற்றும் ஆடுபுள்ளியாட்டம்.
இதெல்லாம் நாங்க கேள்விதான் பட்டிருக்கோம். எங்க அப்பா எப்பயும் இன்ஸ்டா ரீல்ஸ் தான் பாப்பாங்க.
பெண்களுக்கு அஞ்சாங்கல், பல்லாங்குழி, தாயம் மற்றும் பாண்டியாட்டம்.
ஓ, எவ்வளவு இருக்கா விளையாட்டு? எங்க அம்மா எப்பவுமே போன் தான் பார்ப்பாங்க.
ஃபேஸ்புக்கு எங்க அம்மா?
ப்ரோ, வாட்ஸ்அப்க்கு எங்க அம்மா?
ப்ரோ, ஆன்லைன் ஷாப்பிங்க்கு எந்தம்மா?
சொன்னது எல்லாமே கேட்டது பிறகு தமிழை முழுசா கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. நாங்க ஆல்ரெடி 3 லாங்குவேஜ் படிக்கிறோம். இதுல எங்க இருந்து நம்ம தமிழ் கத்துக்கிறது?
தம்பிங்களா, என்னதான் நம்மளுக்கு பெரியம்மா, சித்தி, அத்தைன்னு சொல்லிட்டு 1000 உருவங்கள் இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம அம்மா தான் முக்கியம். உங்க வேலைக்காகவும் வாழ்க்கைக்காகவும் எந்த மொழியை வேணா கத்துக்கோங்க, ஆனா உங்க தாய்மொழியை மறந்துடாதீங்க.
நீ சொல்றது சரிதான். எங்க சார் கூட சொன்னாரு, தாய்மொழியில புரிஞ்சு படிக்கும் போதுதான் நம்மளுக்கு கிரியேட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னாரு.
சிறப்பை சொன்னதுக்கு நன்றி காவேரி.
காலப்பயணம் முடிந்தது. 2025க்கு வரவேற்கிறேன்.
காட்சி 4, மறுபடியும் நிகழ்காலம்.
பாட்டி, this is super. Tamil கலாச்சாரம் ரொம்ப அற்புதம்.
ஆமா பாட்டி, I want to learn more.
Traditions boring old rules நினைச்சேன். நான் நிஜமா இது மக்களை இணைக்கும் ஒன்று.
இதோ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தமிழ் கலாச்சாரம் என்பது கடந்த காலம் மட்டும் அல்ல, அது நமது பெருமை.
பாட்டி, இனிமே டெய்லியுமே பெருசா கோலம் போடணும்.
பாட்டி, நாளைக்கு நீங்க கோலம் போடும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். பொங்கல் கூட சாப்பிடுறேன், பீட்சா இல்ல.
அப்புறம் பொங்கல் சாப்பிடுறேன், பட் வெல்லம் போட்டா மட்டும்.
இருக்கும், ஆனா அதுல எக்ஸ்ட்ரா வெல்லம் போட்டா மட்டும்.
பாவி
இரிடியா நினைத்தது முடிந்தது.
இந்த வேடிக்கை நிறைந்த நாடகம் தமிழ் மரபுகளுடன் நகைச்சுவை கலந்தது. மேலும் நவீன உலகில் வாழும் போதும் நாம் நமது வேர்களுடன் இணைந்திருப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
காட்டிட்டீங்க இங்க கொஞ்சம் ஷார்ட் பீரியட்லயே. இதை இங்கே பசங்களுக்காக பசங்களுக்காக இங்கே வந்து இதை சொல்லி கொடுத்த வந்திதா ராஜசேகர் அண்ட் சுமித்ரா நிரவ் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கீங்க, நல்லா எஃபோர்ட் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். And Sarveswari also.